ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை குழம்பு, அதாவது கேரளா நாகர்கோயில் சைடு பண்ணுற முட்டை குழம்பு எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இப்போது அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மசாலா ஐட்டம், அவிச்ச முட்டை, அப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம். அது தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வெங்காயம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய போயிடலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. காஞ்ச வத்தல் கிள்ளி போட்டுருங்க. அப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டுருங்க. அது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் நல்லா வதங்கின உடனே குழம்புக்கு தேவையான உப்பு மொத்தமாகவே நான் முதலையே போட்டுட்டேன். வதங்கினதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் மஞ்சத்தூள், வத்தப்பொடி, பூண்டு. இதில் மல்லித்தூள் போடக்கூடாது. இதை நல்லா மையாக அரைச்சி வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. கொதித்து முருங்கைக்காய் வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசாலாவை ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொதித்து வரும்போதே, அதாவது நுர பொங்கி வரும்போதே ஒரு முட்டையை உடச்சி சென்டரில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அவிச்சு வச்ச முட்டைகளை நாலு பக்கம் கீறி குழம்புல போட்டு கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக கருவேப்பிலை தூவி மூடி வச்சுருங்க. இப்போது சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.